ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே லன்ச் பாக்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். வீட்டில் நான் என்ன குழம்பு இன்றைக்கி ரெடி பண்ணலான்ட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். லெமன் ஜூஸ் போடும் போது நீங்கள் வந்து இந்த மாதிரி புதினா போட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனோட ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அது க்ரஷ் பண்ணியும் போடலாம், இல்லை கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கனாலும் அந்த ஸ்மெல் வந்து அப்சர்வ் பண்ணிவிடும், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் பருப்பு உருண்டை குழம்பு, இதை வந்து மீன் குழம்பு ஃப்ளேவர்லேயும் வைக்கலாம், கறி குருமா ஃப்ளேவர்லேயும் வைக்கலாம். நான் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் பருப்பை ஊற வச்சுட்டேன். கடலை பருப்பை ஊற வச்சு அரைச்சி எடுத்துட்டேன். அதில் கொஞ்சமாக வெங்காயம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன், லைட்டாக உப்பு போட்டு. இது வந்து தேங்காய் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அதில் வந்து சோம்பு, சீரகம், மிளகு, ஒரு தக்காளி போட்டு நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து கடாயில் ரீஃபண்ட் ஆயில் எண்ணெய் விட்டுட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா வதக்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க.
நல்லா சிவந்து வரவும் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து அது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, மிக்சட் மிளகாய் தூள் வச்சுருப்போம் இல்லையா, மல்லி மிளகாயெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் அரைச்சி வச்சுருந்த விழுதையும் அதில் போட்டுட்டேன், தேங்காய் விழுது. அப்புறம் மி வீட்டில் வச்சுருந்த மிக்சட் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். ஆரிஸ் வந்துட்டு கறிக்குழம்பு கறிக்குருமா ஃப்ளேவருக்கு கேட்டான் பருப்பு உருண்டை, அதனால் நான் இப்படி ரெடி பண்ணியிருக்கேன். எனக்கு பிடிச்சது வந்துட்டு மீன் குழம்பு மாதிரி வச்சேன்னா ரொம்ப பிடிக்கும். நல்லா கெட்டியாக புளி கரைச்சி பூண்டெல்லாம் தட்டி போட்டு வெந்தயம்லாம் தாளித்து வச்சோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இது வந்து இந்த வாட்டி ஆரிஸ்க்காக இந்த பருப்பு உருண்டை. இது வந்து பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கெல்லாமே இந்த குழம்பு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நல்லா கொதித்து அந்த குழம்பு ஃப்ளேவருக்கு நல்லா எண்ணெய்லாம் மிதந்து வரும் இல்லையா, அப்போ வந்து பருப்பு உருண்டைகளை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். பருப்பு உருண்டைகளை வந்து இப்போ போட்டுக்கலாம். குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வீடியோ வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஷேக் ஆகும். நான் ஒரு கையில் வீடியோ நானே எடுத்துக்கிட்டு சமையலும் இப்படி பண்ணுறதுனால கொஞ்சம் வீடியோ வந்து அப்படி ஷேக் ஆகிட்டு இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. என்னோடய சேனலில் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வர வீடியோவை பாருங்கள்.
இந்த பால்ஸ் எல்லாம் ஒவ்வொன்றா எலும்ப ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா குழம்புல வந் அந்த போட்ட உருண்டைகள் வந்து வெந்து ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதையும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக அந்த ஃப்ளேவர் அப் அப்சர்வ் பண்ணிக்கும், அந்த உருண்டையெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது இன்னும் ஊற ஊற ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் பருப்பு உருண்டை குழம்பு வச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னா உடனே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Video பார்க்குற அனைவருக்குமே மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். லன்ச் பாக்ஸ் வந்து இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. மீன் வறுவல் வந்து வச்சுட்டு ரெண்டு உருண்டைகளை வச்சு அவனுக்கு பேக் பண்ணியாச்சு. Bye friends.